Vijay AIADMK பாஜக கூட்டணியிடையே வாய்ப்பு இருக்கிறதா?
இருக்கு.
இருக்கா?
இருக்குல்ல.
கொள்கை எதிரி சார்.
அந்த கொள்கையெல்லாம் யாருக்கும் கிடையாது சார். அந்தந்த கட்சியில பைலாவை கொண்டு போய் தேர்தல் கமிஷன்ல கொடுக்குற வரைக்கும் தான் கொள்கையெல்லாம். தேர்தல் அரசியல் வந்துட்டா யாருக்கும் கொள்கை கிடையாது.
ம். இல்ல, விஜய் எடுக்கக்கூடிய முடிவு சாதாரணமா இருக்காதுல்ல. ஏன்னா மற்ற கட்சிகள் அதெல்லாம் பழக்கப்பட்டுருச்சு அவங்களுக்கு முன்ன பின்ன அரசியல் ரீதியா போறது.
அதனாலதான் சொன்னேன், வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்க, இருக்குன்னு சொன்னேன்.
ம் ம்
வாய்ப்பே இல்லைன்னு சொல்றதுக்கு நான் சர்டிபிகேட் கொடுக்க நான் யாரு?
ம்
அப்படியெல்லாம் விஜயை நம்பாதீங்க, எந்த அரசியல்வாதியும் நம்பாதீங்க. விஜயும் அரசியல்வாதி தான்.
ம்
அரசியலுக்கு வந்துட்டா அங்கே யோக்கியத்துக்கோ முழுமையான நேர்மைக்கோ இடமே கிடையாது.
ம்
மகாத்மா காந்தியே இன்னைக்கு அரசியல் பண்ணாலும் சில ஸ்ட்ராட்டஜியை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் அரசியல் பண்ணுவார்
ம் இல்ல, அப்படியாக கொள்கையில உறுதிப்பாடோட இருக்கக்கூடிய சில கட்சிகளும் இருக்கு.
சார். கொள்கை, அதுக்காக கொள்கையை விட்டுட்டு போனாங்கன்னு அர்த்தம் இல்ல. கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சாதான் சொல்ல, தேர்தல் கூட்டணி என்பதே தற்காலிக ஏற்பாடுதான் எல்லா தலைவர்களும் பல நேரங்கள்ல சொல்லிட்டாங்க. நான் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து திமுக பிடியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை விடுவிப்பதுதான் என்னுடைய ஒரே இலக்கு. அதுக்காக நான் எந்த தியாகத்துக்கும் தயார்னு விஜய் சொல்ல மாட்டார்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல சொன்னா என்ன சட்டை பிடிச்சு கேட்டுருவீங்களா? இல்ல பிடிச்சு உழுக்குவீங்களா? அவ்வளவுதான், கடந்து போக வேண்டியதுதான். என்ன இவரும் வெக்கம் இல்லாம இப்படி ஆயிட்டாருன்னு விமர்சிப்பீங்களே தவிர, பத்து ஓட்டு அவருக்கு உள்ளதா இருந்தது ஒரு எட்டா குறையும், ஏழா குறையும், நான் மறுக்கல.
ம் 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 ம்
ஏன்னா நீ யாருமே சிறையில் இருந்தாலும் நீங்க புது கட்சி ஆரம்பிச்சீங்க, வளர்கிற கட்சிக்கு அது நல்லதில்லை. அவருக்கு தற்காலிக வெற்றி கிடைக்கும், அவருடைய பிம்பம் உடைபடும்,
ம்
அந்த அணி வலுப்பெறுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்.
ம்
ஏன்னா திமுக பக்கம் போக முடியாது.
ம் ம்
சரி, பிஜேபி இருக்கிற அணியில எப்படி சார் போய் சேருவார் அதிமுகவோட நீங்க கேட்கலாம். அப்பவும் நான் சொல்லுவேன், யாருக்கும் வெக்கம் இல்லைன்னு. வெக்கம் கெட்டு தான் போய் அது நடக்கும் நடந்தால்.
ம் ம் விஜய் இத்தனை நாள் செய்த அரசியலை பார்த்தும் கூட இப்படி ஒரு
என்ன அரசியல் பண்ணிட்டாரு?
நிறைய இடத்துல போய் விமர்சிக்கிறாருல்ல களத்துல இறங்கி.
அவ்வளவுதான். அப்படியா பயங்கரமா விமர்சிக்கிறாரா? இதை விட பேசாத பேச்சா சார் அதிமுக அணியில திமுக அணியில இருக்கிற ஆட்கள்.
சார் அவங்களுக்கு பழகிடுச்சு சார், இவர் புதுசா வர்றாரு சார்.
நான் அவரை கொச்சைப்படுத்தல. அப்படி விஜய் ஒரு முடிவெடுத்தா அது ஒரு நல்ல அரசியல்வாதியா மாறிட்டார்னு அரசியல்வாதிக்குரிய சர்டிபிகேட்டை கொடுப்பேன். பத்தோட பதினொன்னு தாங்கிற உண்மையவும் நான் உறக்க சொல்லுவேன்.
ம் ம் ம்
அப்ப அவருக்கு தேவை பொறுமை, துணிச்சல், உறுதி இருக்கான்னு பார்க்கணும்.
ம் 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 ம்
இல்லை எது நமக்கு வெற்றி கிடைக்கிட்டாலும் பரவாயில்ல, விஜயகாந்த் பண்ண மாதிரி நம்ம தனியா நின்று பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறான்.
ம் ம்
அது ஒரு சாய்ஸு. இல்லை திமுகவை இந்த தடவை விட்டாச்சுன்னா திருப்பி அவங்க ஸ்ட்ராங்கா இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க, வீட்டுக்கு அனுப்புனா நம்ம சில சமரசம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதிமுக அணியில வந்து சேரலாம்.
ம் விஜய் வித் ஏடிஎம்கே அல்லது ஏடிஎம்கே வித் பிஜேபி, இது ரெண்டுல எது வலுவான அணியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, பிஜேபி அவ்வளவு சுலபத்துல எடப்பாடியார் இனிமேல் கலட்டி விட முடியாது,
இல்ல நான் ஒரு வாதத்தை கேட்கிறேன்.
கலட்டி விட முடியாது.
ம்
இந்த அணி போதுமானது அல்ல.
ஓகே.
அதிமுக பிஜேபி போதாது. அதில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்துச்சுன்னா ஒரு ஒரு வலுவான அணியா இருக்கும். ஆனா வெற்றிக்கு அது போதாது. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல இன்னும் அதிமுக ஜெல்லா, அதிமுகக்குள்ளே இன்னும் ஒற்றுமை வரல.
ம் ம்
நாங்கள் என்டிஏல இருக்கிறோம்னு ஓபிஎஸ் தினகரன் சொல்றாங்க, எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் தினகரனே ஒருபடி இறங்கி வந்து சொல்லிட்டார். அதெல்லாம் தனி ஒற்றுமைன்னு ஒண்ணு உணர்வு ரீதியா வராத வரைக்கும் அது கொஞ்சம் அப்படியே இதாக தான் இருக்கும்.
ம்
தேமுதிக வந்து பாமக வந்து பிஜேபி அதிமுக அணியில நாலு பேர் இருந்தாங்கன்னா நிச்சயமா அது ஒரு வலுவான அணி தான். ஆனா திமுகவுக்கு த்ரெட்டை ஏற்படுத்துமான்னா அது பத்தாது.
ம்
அப்ப விஜய் வந்துட்டாருன்னா அது மிக வலுவான அணியா இருக்கும்.
விஜய்
அது வெறும் அரித்மேட்டிக் மட்டும் இல்லை, அன்ப்ரூவ்டு அன்டெஸ்ட் எல்லாம் சொல்றாங்க, உண்மைதான். அந்த பிரபல்யம் உதவும் அந்த அணிக்கு.
ஓகே.
விஜய் சொல்ல போற வார்த்தைகள்
பட் விஜய்க்கு நார்மலா வரக்கூடிய அந்த ஓட்டுகள் டேமேஜ் ஆகும்ல. இப்போ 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 போடலாம்னு
பத்து பேர் ஓட்டு போடணும்னு நினைச்சா அதுல ஏழு பேர் ஆறு பேரா குறையும் நான் சொல்லிட்டேன்.
கழட்டிட்டு போயிடும்.
அந்த ஆறு ஓட்டு வருது இல்ல அந்த அணிக்கு, அப்படி பார்க்கணும்ல.
ஓகே.
அதான் அந்த அணிக்கு உதவிகரமா இருக்கும். விஜய்ங்கிற பிம்பம் உடைப்படும். அதை அவர் திருப்பி மீண்டும் கட்டமைக்கணும். அதெல்லாம் நடக்க நடக்க பார்க்கலாம். அதை பத்தி எல்லாம் ரொம்ப கவலைப்பட்டு டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
இல்ல, ஒருவேளை அதிமுக விஜய் அப்படி அமைஞ்சது அதுவும் வலுவானதா இருந்திருக்குமா?
நிச்சயமா
பிஜேபி இல்லாததாக.
அது பிஜேபி இல்லைன்னு எப்படி சொல்லுவேன்? அதான் பிஜேபியை கழட்டி விட முடியாதுன்னு நான் சொல்றேன். ஒருவேளை விஜய் ஒரு நிபந்தனை விதிச்சா பிஜேபியை கட் பண்ணிட்டு வாங்க நான் வரேன்னு சொன்னாருன்னா எடப்பாடி ரெக்வஸ்ட் பண்ணி வேணா அதுக்கு ட்ரை பண்ணுவாரே தவிர பிஜேபி கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கன்னு எடுத்து சொல்லி தான் பண்ணணும். நான் உங்களை நீக்குகிறேன் அணியில இருந்தெல்லாம் சொல்ற தைரியம் அவருக்கு வராது. ஒண்ணு, முதல்ல விஜய் அப்படி அவ்வளவு கொள்கை பிடிப்போடு இருப்பார் நீங்க நம்புறீங்களா?
பார்த்தா அப்படிதான் தெரியுது.
இல்ல, அப்படி பார்த்தா ஒய் பிரிவு பாதுகாப்பு எப்படி வாங்குனீங்க இவ்வளவு சுலபமா?
சார் அது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்
எப்படி எப்படி எங்க போய் போஸ்ட் ஆபீஸ்ல கொடுத்தா அந்த லெட்டர் எழுதி போஸ்ட் ஆபீஸ்ல பாக்ஸ்ல போட்டாரான்னு கேக்குறேன்.
பல எதிர்கட்சி தலைவர்களுக்கே கொடுக்கப்பட்டிருக்கு.
எங்க கொடுத்திருக்காங்க? சோ சொல்லுங்க, ஒன்னொன்னா சொல்லிட்டு வாங்க. ஒய் பிரிவு பாதுகாப்பு யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க சொல்லுங்க. அண்ணா திமுகவை பிளவுக்கு வழிவகுத்த ஓபிஎஸ்க்கு கொடுத்தாங்க. முத முத பிஜேபி தான் கொடுத்தது. எடப்பாடியுடைய பாதுகாப்பை அதிகப்படுத்தினாங்க, நம்ம சொல்றதெல்லாம் கேட்டாருன்னு அடிமை ஆட்சின்னு ஸ்டாலின் விமர்சிக்கிற அளவுக்கு அவர் நடந்துக்கிட்டாருங்கிற அந்த ஒரு நன்றிக்காக கூடுதல் பாதுகாப்பும் மத்திய அரசு கொடுத்தாங்க. வேற யாருக்கு சார் கொடுத்துருக்காங்க? அண்ணாமலை அவங்க சொந்த கட்சிக்காரங்களும் கொடுப்பாங்க. வேற யாருக்கும் எதிர்கட்சின்னு சொன்னீங்களே, யாராவது ஒருத்தர் சொல்லுங்கன்னு சொல்றேன். எனக்கு புரியாதனால கேட்கிறேன்.
இல்ல, விஜயனுடைய பாஜக எதிர்ப்பின் மீது உங்களுக்கு நம்பிக்கை குறைவதற்கான காரணம்?
யாரையுமே நம்ப மாட்டேன் நான். விஜய் மட்டும் நிச்சயமா இல்ல, நம்ப மாட்டேன் சார் நான்.
திமுக எதிர்ப்பையாவது நம்புறீங்களா?
இன்னைக்கு அவங்க எதிர்க்கிறாங்க, நாளைக்கு காங்கிரஸ் ஏதோ ஒரு கோபத்துல கூட்டணி விட்டு வெளியே போறாங்க, திமுக அணி விட்டு காங்கிரஸ் வெளியே போகுது. திமுக என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கூச்சமே இல்லாமல் வெட்கமே இல்லாமல் அடுத்த ஒரு வாரம் ஒரு மாசத்துல பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. அரசியல் அதான் சார். இன்னைக்கு என்ன எதிர்ப்பு நிலையில இருக்கிறாங்க, ஆமா உறுதியா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதிமுக இதுதான் சாக்குன்னு அப்படியே கழட்டி விட்டு போய் காங்கிரஸோட சேர்ந்துக்குவாங்க. ஒப்பற்ற உறுதிமிக்க தலைவர் ஒரே தலைவர் மோடி தான் போட்டு டிட்டெல்லாம் அழிக்க முடியுதோ அல்ல அழிக்கிறாங்களோ அதை பத்தி எல்லாம் கவலையப்படாம இயல்பா காங்கிரஸோட போய் சேர்ந்துருவாங்க. அரசியல்ல யாரையுமே நம்பாதீங்க சார். எதுவுமே நான் அவங்கள நான் குற்றம் சொல்ல மாட்டேன். ஆஹ் கூட்டணி என்பது அந்தந்த நேரத்து சூழலும் அந்தந்த தலைவர்கள் அனுபவிக்கிற வேதனை கலந்த நிர்பந்தம் தான் தீர்மானிக்குமே தவிர வெறும் கொள்கைகள் அல்ல. தேர்தல் கூட்டணிக்கும் கொள்கைக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த ஒரு யதார்த்தத்தை வச்சு சொல்றேன், யாரையுமே நம்பாதீங்கன்னு சொல்றது கூட ஏதோ அவங்க தப்பு பண்றாங்கன்ற மாதிரி ஆயிடும்.
எதன் மீதும் உறுதியா நம்பிக்கை வைக்காதீங்க, எதுவும் நடக்கும்.
ம், ம், ம்.
காங்கிரஸும் அது கூட விட்டுடலாம், கம்யூனிஸ்ட் பிஜேபி மட்டும்தான் சேர மாட்டாங்களே தவிர ரெண்டு பேருக்கும் அந்த அவசியம் இல்லை.
ம்.
வேற யாரும் யாரோடையும் சேருவாங்க, எந்த நேரமும் சேருவாங்க.
விஜய் ஒருவேளை இது மாதிரிலாம் கூட்டணி வைக்காம தனிச்சு நின்னா அது ஓட்டை பிரிக்கிற அளவுக்காவது ஒரு ஃபோர்ஸ் ஆகும்.
இல்ல, கண்டிப்பா ஒரு எட்டு பத்து பர்சன்ட் வாங்கிடுவாருன்னு எனக்கு தோணுது.
பத்து பர்சன்ட்.
பட் அது யாருடைய ஓட்டை பிரிப்பார், அதனால யார் ஆதாயம் அடைவா, யார் பாதிக்கப்படுவான்னு நமக்கு தெரியாது. தேர்தல் முடிவுகள் வந்தாதான் அது தெரியும்.
விஜய் அதிமுகவை விமர்சிக்காமல் இருப்பதன் ரகசியம் அவங்க கூட கூட்டணிக்கு போக
இதுல என்ன ரகசியம் வேண்டி கிடக்கு? ஆமா சார், இங்க ஒரு துண்டை போட்டு வச்சிருக்காரு சார். ஆதவ் அர்ஜுனா ஒரு வீடியோ வெளியிட்ட தவறுதலா லீக் ஆகி வந்த உடனே உடனடியா போய் மன்னிப்பு கேளுன்னு சொல்ல பிறகுதான் அவர் அவ்வளவு பெரிய மன்னிப்பை கேட்டார் எடப்பாடி கிட்ட.
இல்ல, ஊழல் எதிர்ப்பும் அவங்க கொள்கை இல்ல.
அதிமுக பத்தி ஒரு வார்த்தை கூட அவர் பேசலையே.
ம்.
ஊழல் பண்ணாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் ஏன் பேசாம இருக்கிறார்? சரி, ஒரு சாய்ஸா இருக்கட்டும். அது மாதிரி எடப்பாடியும் மாவட்ட செயலாளர் கூட்டத்துல எப்பா விஜய் ரொம்ப விமர்சிக்காதீங்க அப்படின்னு தானே சொல்லி அனுப்புறாரு.
ம், ம்.
தப்பு இல்லை. இதெல்லாம் தேர்தல் கணக்குகள்ல இந்த மாதிரி வெக்கத்தை தள்ளி வச்சுட்டு வியூகங்கள் வழக்கமான ஒண்ணுதான்.
விஜய் அரசியல் செய்ய கொஞ்சம் திணறிக் கொண்டு இருக்கிறாரோ
அப்படின்லாம் உடனே சொல்ல வேணாம். கொஞ்சம் பட்சம் இப்பதான் பேச ஆரம்பிக்கிறாரு, அதுவே நமக்கு ஒரு பெரிய விஷயம் தான்.
சார்? ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, இப்ப இன்னமும் பேசார்.
இல்ல, ப கடைசி படம் முடிச்சுட்டு வரேன் இருக்காருல, ஷூட்டிங் இப்பதான் முடிஞ்சிருக்கான், இன்னொரு மாதம் அதெல்லாம் விற்பனை எல்லாம் முடிச்சுட்டு முடிச்சுட்டு வருவார், வரட்டும்.
இல்ல, நிறைய பெரிய பெரிய தலைகள்லாம் மற்ற கட்சியில இருந்து தவெகவுக்கு போக போகுது அப்படி இப்படின்னாங்க. ஆனா சில முன்னாள் எம்எல்ஏக்கள்
சரி, அதான் தொடக்க புள்ளியா வச்சு ஏற்கனவே அவர் மேல இந்த விமர்சனம் அதுதான். யார் யாரோ வரணும்னு நினைக்கிறாங்க, இவர் யாரையுமே பார்க்க மாட்டாரு, அல்லது அவரை பார்க்கறத சுத்தி இருக்கிறவங்க விட மாட்டாங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அதனுடைய தொடக்க புள்ளியா நேற்று ஒரு நாலஞ்சு பேர் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. பல பேரை சேர்க்கணும், அப்பதான் ஒரு கட்சி வளர முடியும். சும்மா நானே வச்சுட்டு போறேன், எனக்கு இருக்கிற ரசிகர்களே போதும்னா கட்சி வளராது. கட்சியே வளராதுன்னா ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் குதிரை கொம்பு.
சில பாஜக தலைவர் மறைமுகமாக விஜய்க்கு அழைப்பு விடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
நேரடியாவே அழைப்பிடுவோம். என்ன சார் மறைமுகங்கிறீங்க?
நேரடியா மறைமுகம்.
எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும்னு நயினார் நாகேந்திரன் அவங்களுக்கு ஆசை இருக்குதான் செய்யும், தேவை இருக்கு. விஜய்க்கு அந்த தேவை இல்லை.
விஜய் வந்து நின்ன களத்துல நின்னா மைனாரிட்டிஸ் ஓட்டு சிதறும் அப்படின்ற மாதிரி சிலர் கருத்து சொன்னாங்க.
யார் வந்து நின்னாலும் இப்போ நான் என்ன கேட்கிறேன் சார், பிஜேபி தீவிர இந்துத்துவ கொள்கை கடைபிடிக்கிற பிஜேபியை தவிர யார் களமாடினாலும் அவங்களுக்கு ஒரு சிறுபான்மை வாக்குகள் கிடைக்கதான் செய்யும்.
ம், ம்.
அபரிமிதமா பிரிப்பாருன்னா திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னு ஒரு லாஜிக் இருக்கு அதுல.
ம், ம்.
ஏன்னா ஆன்டி பிஜேபிங்கிற அந்த ஃபேஸை வச்சுக்கிட்டு திமுக அணி அதை மிக பெருவாரியான வாக்குகளை சேர்க்கிறாங்க, சிறுபான்மை வாக்குகளை.
ம்.
அதுக்கு ஒரு சேதாரம் வர செய்யும், வரதான் செய்யும்.
ம், ம்.
மைனாரிட்டியாக இருக்கிற விஜய் அவங்க பக்கம் போய் வாக்குகளை ஈர்ப்பார்ல.
திமுக கூட்டணி அப்படியே வலுவா தான் தொடருங்களா சார்?
இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ம். அதுல ஆட் ஆக தான் வாய்ப்பு இருக்குன்றாங்க. தேமு தேமுதிக போகும்.
ஆட் ஆகுறது எப்படி ஆட் ஆகும்? அது வேணா சேரலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் இடத்த.
ம்.
வேற யாரும் பெருசா சேர்றதுக்கு அவசியமும் இல்லை, அங்கே இடமும் இல்லை. எம்எல்ஏ சீட் கொடுக்கல, சும்மா சேர்றாங்க சேர்றாங்கன்னு அறிவாலயத்துல போய் சீட் பிடிச்சு உட்கார்றதா?
ம், ம். ம், ம், ம்.
எம்எல்ஏ சீட் கிடைக்கணும்ல. வர ஒன்று ரெண்டு கொடுக்குற கட்சிகள் கணக்கே இல்லை, அவங்க உதயசூரியனில் கூட நிற்க வைப்பாங்க.
ம், ம். ம், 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 ம்.
இப்போ தேமுதிக எல்லாம் வந்து நீங்க உதயசூரியன் சொன்னா கேட்பாங்களா? இல்லை.
ம், ம், ம்.
ஒரு பத்து சீட்டுக்குள்ளே அவங்கள கட்டுப்படுத்தினா அது பெரிய சக்சஸ் தான். அந்த பத்து சீட்டை அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்க முடியும். பாமகவை அப்படிலாம் சேர்க்க முடியல, அவங்க இருபத்தஞ்சு முப்பது இடம் கேட்பாங்கல்ல.
ம், ம். ம், ம். ம், ம்,
வேற கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பும் இல்லை, அதுக்கு அவசியமும் இல்லை. இருக்கிற அணியை சிதறாம வச்சுக்கிட்டாலே பெரிய விஷயம்.
ம் ம். பாமகவை வைத்தும் பாஜக அரசியல் செய்கிறது, பாமகவுக்குள்ளும் பாஜக அரசியல் செய்கிறது அப்படின்ற ஒரு கருத்து சமீப காலத்துல.
அது எனக்கு நம்பிக்கை இல்லை. அது அரசியல்னு பார்க்கல, ஒரு சுயநலம் கலந்த பார்வை. எங்க அணிக்கு வாங்கன்னு அன்புமணிக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க, அவர் கை காலை பிடிச்சு அந்த அணிக்கு கூட்டிட்டு போனார் பாமகவை நாடாளுமன்ற தேர்தலப்போ.
ம்.
இப்ப நடக்கிறது பியூர்லி குடும்ப சண்டைன்னு தான் பாக்குறேன்.
இல்ல, அதுல பாஜக தலையீடு இருக்கா?
தலையீடு நேரடியா இருந்தா தப்பு இல்லை, அவங்க கூட்டணிக்கு கூப்பிட போற கட்சி. ஆனா அந்த கட்சியை சிதைக்கிறப்ப குருமூர்த்தி போகும்போது வேற பார்வை பார்க்க வேண்டியிருக்கு நம்ம.
ம்.
இப்ப நயினார் நாகேந்திரன் போயிருந்தாலும் நம்ம யாருமே இவ்வளவு பதட்டப்பட்டிருக்க மாட்டோம், பெருசா கண்டுக்க மாட்டோம். ஆமா, அவங்க அணிக்கு போக போறாரு, கூட்டணிக்கு வாங்க, அடிச்சுக்காம இருங்க, நல்லபடியா இருங்கன்னு சொல்லிட்டு வர போயிருப்பார்.
இதுல என்ன மாற்று? ம் ம்
குருமூர்த்தியினுடைய கடந்த கால வரலாறு அப்படி இல்லை. இப்படிதான் ஓபிஎஸ் தூண்டி விட்டு அதிமுக பிளவுபடுத்தினார். அந்த ஓபிஎஸ் இன்னைக்கு இன்னைக்கு லிட்டரலா தெருவில் நிறுத்தி வச்சிருக்கிறார்.
ம்
அப்ப அப்படிப்பட்ட குருமூர்த்தி போறாரு, என்ன நடக்குமோ நடக்கும்னு ஒரு பயம் சந்தேகம் கலந்த ஒரு கேள்வி நிலவுதே தவிர நேரடியா பிஜேபி வந்துதான் அதை உடைக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஏன் ரெண்டு பேருக்கு அறிவு எங்க போச்சு? படிச்சவங்க தானே ரெண்டு பேரும். இன்னொருத்தர் வந்து இந்த கட்சியை பழக்கிறாங்கன்னா உங்களுக்கு எங்க போச்சு அறிவுன்னு சாதாரண வன்னியர் கேட்பானா? கேட்க மாட்டாங்க.
ம் ம்.
அதனால அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. சுய அறிவு இருந்தால், சுய தெளிவு இருந்தால் அங்க யாருக்குமே வேலை இல்லை.
இல்ல குரு
அது பிஜேபி ஆனாலும் சரி, குருமூர்த்தி ஆனாலும் சரி.
இல்ல குருமூர்த்தி போறது பாஜக தலையீடு தானா?
இரு தலையீடு இல்லை. அது ஆர் எஸ் அவருக்கு அந்த பிஜேபி அரசியலை தாண்டி ஒரு நோக்கம் இருக்குமோன்னு சந்தேகம் இருக்கு.
ம் ம் ம். சில முன்னாள் அமைச்சர்கள் பாமகவுடன் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்கள திமுக கூட்டணியில அமைக்க, இன்னாள் அமைச்சர்கள் அவங்கள திமுக கூட்டணியில ஐக்கியப்படுத்த அப்படி ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
அதுக்கெல்லாம் ரொம்ப மெனக்கடணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இப்ப திருமாவளவன் போன்றவர்கள் வெளியில போனாங்கன்னா, ஏன் திருமாவளவன் சொன்னா, திருமாவளவன் பாமக ஒரு அணியில இருக்க முடியாது. ஒரு தடவை இருந்தாங்க, அது சரியா வரல.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அதை தெளிவுபடுத்திட்டாங்க, அவர் இருக்கிற அணியில நாங்க இருக்க மாட்டோம்னு ரெண்டு பேருமே வேற வேற காலகட்டங்கள்ல சொல்லிட்டாங்க.
ம்.
அதான் சார், இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பாமக இங்க வரணும்னு அவசியமே இல்லை. அதுக்கே மெனக்கடணும் போய் திமுக காரவங்க.
ம்.
இங்க வேக்கன்ட் இருக்கு, இடம் நிறைய இருக்கு கொடுக்குறதுக்குன்னா எப்படியாவது போய் பேசி கூட்டி வருவாங்க. அதுக்கான அவசியமே இப்ப இல்லையே,
இல்ல அப்படி ஒரு திட்டம் திமுகக்குள்ள தேவை.
அவசியமே இல்லையே சார்.
ம் ம் ராம்
நீங்க அப்படிலாம் கூட்டணி கூட்டிட்டு ஒரு நாள் வேலை சார். பெரிய என்ன கொள்கை தடையா? அந்த கொள்கையை எப்படி மாத்தி அவங்க மனசை கரைச்சு கொண்டு வர்றதோன்னு
இல்ல திருமாவளவனோட திமுக பாமகவை விரும்புகிறது.
அதெல்லாம் யூகமான கேள்வி.
ம்
நம்மளா எதாவது சொல்லிட்டு போறதா சொல்லுங்க.
ம் ம். இல்ல சில வன்னியர் அமைச்சர்களுக்கு
அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் பிரச்சனை வெடிச்சா வீதிக்கு வரும், அப்ப பாத்துக்கலாம்.
ராமதாஸ் ஐயா அவர்கள் பேசுறப்போ பாஜக கூட்டணியுடன் கடந்த தேர்தலில் போறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவருடைய பேச்சு இருந்தது. உண்மையாகவே அவருக்கு இந்த முறை
இல்ல அப்போ அந்த சூழல் அண்ணா அப்போ அதிமுக தனியா இருக்கு, பிஜேபி தனியா இருக்கு. நான் அதிமுக பக்கம் வேணா ஜெயிக்கிற குதிரையில பணம் கட்டி பழக்கப்பட்டவர் ராமதாஸ். அது சில நேரங்களில் தோத்தும் போயிருக்கு. பொதுவாகவே அப்படி கணக்கு போற ராமதாஸ் அதிமுக பக்கம் போனா ஒரு மூணு இடமா ஜெயிச்சிருப்போம்னு சொன்னார்ல, நிஜமான நிஜம். அரித்மேட்டிக் அதை உண்மைன்னு காட்டுது. நாம மூணு இடம் ஜெயிச்சிருக்கலாம், அந்த அணி ஒரு ஆறு ஏழு இடம் ஜெயிச்சிருக்குன்னு சொன்னார். வாய்ப்பு நூறு சதவீதம் இருந்தது. அப்போ அன்புமணிக்கு பிஜேபி கொடுத்த அழுத்தத்தின் காரணம் அவர் பிஜேபி பக்கம் கூட்டிட்டு போயிட்டார். ஸோ ரெண்டு பேரும் தனியா இருந்தபோது சூழல் வேற. இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரு அணி அமைச்சிட்டாங்க. இப்ப அப்பாவும் பிள்ளையும் ஒரு முடிவு எடுத்து ராமதாஸ் சொல்லிட்டாரு, சீக்கிரம் இது ஒரு முடிவுக்கு வந்துடும் பிரச்சனை. அமித்ஷா உண்மையை தான் சொல்லியிருக்கிறார், அதிமுக அணி தான் அடுத்த ஆட்சி அமைக்கும் அப்படின்னு உண்மையை சொல்லியிருக்கிறான்னு சொல்லி அதை என்டார்ஸ் பண்றாருன்னு அர்த்தம். ஸோ இவர் அங்கே போய் செட்டில் ஆக போறாருன்னு அர்த்தம். இதுல ஆச்சரியமே இல்லையே, அங்கேதானே இடம் இருக்கு, வேற எங்க போவாரு?
ம் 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 தவெக அணிக்கு சில கட்சிகள், குறிப்பா திருமாவளவன், ஒருவேளை இங்க பாமக வந்துட்டா போ.
தெரியல சார். திருப்பி திருப்பி திருமாவளவனை சீன்றதுல எனக்கு உடன்பாடே இல்லை. அவர் தெளிவா சொன்ன பிறகும் அவரை போய் சீண்டக்கூடாது.
ம்
அப்படி வெளியே போனா திருமாவளவனை கிளி கிளின்னு கிழிக்கலாம், இவ்வளவெல்லாம் வாய்க்கிளியே பேசுனீங்களேன்னு அப்ப கேட்கணுமே தவிர, அவர் ஒன்றுக்கு இரண்டு முறை மூன்று முறை இவ்வளவு உறுதியா சொன்ன பிறகும் திருமாவளவன் போயிடுவாரு போயிடுவாருன்னு கேட்கறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ம் இல்ல, எதுன்னா ஸ்டாலினுக்கு அந்த அளவுக்கு ஒரு திருமாவளவன் இருக்கணும் அப்படின்ற ஒரு உறுதி இருக்கா?
ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க.
ம்
வேல்முருகன் அரை பெர்சன்ட் ஓட்டு கூட இல்லாத வேல்முருகன் அந்த தொகுதியில ஒரு பத்து இடங்கள்ல நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கின்னு இல்லாத வேல்முருகனே கூப்பிட்டு வச்சு சமாதானப்படுத்துற ஸ்டாலின் திருமாவளவன் வந்து போனா போட்டுன்னு எப்படி சார் நினைப்பாரு?
போனா பெரிய கட்சி பாமக.
அப்படியே நீங்க ஏன் நினைக்கிறீங்கன்ற, அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த சம்பவத்தை சொல்லி கேட்கணும்.
ம் ம் இல்ல, சில மூத்த
அனாவசியமா நம்ம ஏன் போய் அதை கிளறணும்னு கேட்கிறேன். இல்ல அப்படி என்ன சொல்லுங்க, என்ன ஏதாவது சம்பவம் நடந்துச்சான்னு கேட்கிறேன்.
ம்
திருமாவளவனை எப்படியாவது வெளியே தள்ளிட்டு, சரி திருமாவளவன் வாங்கின சீட்டு ஒன்பதோ பத்தோ கொடுத்தாங்க ஞாபகம் எனக்கு, எட்டா ஆறு ஜெயிச்சாங்களா?
ம் சட்டமன்ற தேர்தல் ஆறு ஆறு கொடுத்து நாலு ஜெயிச்சாங்க.
ஆறு கொடுத்து நாலு ஜெயிச்சாங்க. அந்த ஆறு தொகுதியை கொடுத்து திருமாவளவனை வெளியே அனுப்புறதுக்கு பதிலா நீங்க பாமக உள்ள கொண்டு வரேன்னு சொன்னீங்கன்னா பெரிய கட்சி தான். அவர் ஆறு சீட்டுக்கு வருவாரா, பத்துக்கு வருவாரா, இருபதுக்கு வருவார்? முப்பத்தஞ்சு இடம் கேட்பார், முப்பது குறைஞ்சி வரவே மாட்டார். திருமாவளவனை வெளியே தள்ளிட்டு நீங்க தெருவில் நிற்பீங்களா? ராமதாஸையும் சேர்க்க முடியாது, இடம் இல்லை. திருமாவளவனையும் வெளியே தள்ளிட்டீங்க. லாஜிக் இல்லை சார். சார் நம்ம யூகம் பண்ணலாம், லாஜிக் உள்ளதா பேசணும்.
ம் ம்
நடக்கவே வாய்ப்பு இல்லைங்கிறத போய் நம்ம பேசி என்ன பண்றது?
ம் ம் ம்
அந்த கூட்டணியே கொலாப்ஸ் ஆகுது. நீங்க என்ன கேட்டீங்க, உறுதியா இருக்கான்னு கேட்டேன். அவன் இன்னைக்கு வரைக்கும் உறுதியா இருக்குன்னு சொன்னேன்.
ஆமா.
நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது.
ம்
அந்த கூட்டணி கொலாப்ஸ் ஆனா மாறும் போது எல்லாம் மாற போறான்.
ம்
அப்படி பாமக கூட்டிட்டு வரதுக்கு என்ன பெரிய மெனக்கடணுமா? சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட் விடணும், கார் எடுத்துட்டு போனா ரெண்டரை மணி நேரத்துக்கு பார்த்து கூட்டி வர போறாங்க.
ம் ம் ம்
டாக்டர் ஒரு நிமிஷம் வந்துட்டு போனா வர போறாரு.
ம்
புரியுதுங்களா? அதெல்லாம் ஒரு நாள் கூத்து சார்.
ம் ம்.
எதுவுமே நடக்காத போது அப்படி வருமா இப்படி வருமா அப்படின்லாம் கேட்கக்கூடாதுல்ல. அதுக்கு சொல்றேன்.
நிறைவா ஒரு கேள்வி சார், ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் எங்க இருக்காங்க, எங்க இருப்பாங்க?
என்டிஏல தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டார். அது நயினார் நாகேந்திரன் என்டார்ஸ் பண்றார். அதான் நான் ஒரு ஸ்டெப் இறங்கி வந்து அல்லது இன்னொரு ஸ்டெப் முன்னாடி வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றதை எட தினகரனே சொல்லிட்டார். அப்புறம் எங்க இருப்பாங்கன்னு புதுசா கேக்குறீங்களே.
அதை எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டார் போல.
அப்படி எங்க சொல்லி
அங்க அங்க ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் சொன்னாங்க, ஒருபோதும்
யாராவது ஒரு நீங்க யாராவது ஒருத்தர் சொல்லி இவர் இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு கேளுங்க.
ஒரு
தினகரனையும் ஓபிஎஸ்ஸையோ என்டிஏ அணியில் இருக்க மாட்டார்கள், அவர்கள் இருந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்.
ஒரு முன்னாள் அமைச்சர் சொன்னது சமீபத்துல, கரெக்டா பேர் வரல, அவங்க எல்லாம் எங்க கூட்டணியில இல்ல, ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனும்.
என்னன்னு என்னன்னு அப்படி யாரும் சொன்னது எனக்கு நினைவில்லை.
ம்
இதில் நம்ம எதை கவனிக்கணும்னா, முதல்ல நான் எங்க இருக்கேன்னா நான் சொல்றதை கவனிக்கணும்.
ம்
நான் சொன்னதை யார் என்டார்ஸ் பண்றான்னு கவனிக்கணும்.
ம்
ஒண்ணு, நான் யாரு, தினகரனும் ஓபிஎஸ் என்ன சொல்றாங்க, நாங்க என்டிஏல இருக்கிறோம்னு சொல்றாங்க.
ம்
ஆமாம், அவர்கள் என்டிஏல தான் இருக்கிறாங்க, உரிய மரியாதை கொடுப்போம். ஒரு சின்ன கம்யூனிகேஷன் கேப்னால ஓபிஎஸ் பார்க்க முடியாம போயிடுச்சு அமித்ஷா வந்தப்போ நயினார் நாகேந்திரன் என்டார்ஸ் பண்றாரு.
ம்
அடுத்து எடப்பாடி தான் பேசணும்.
ம்
எடப்பாடி ஏதாவது பேசியிருக்கிறாரான்னு கேட்கிறார். அதை அதை கவனிக்கிறதுக்கு நானும் காத்துட்டு இருக்கிறேன், அவர் என்ன சொல்லுவாருன்னு.
ம் ம் ம்
அவர் சொல்றதா வார்த்தை இதுல.
ம்
தினகரனும் ஓபிஎஸும் என்டிஏவில் இருந்தால் நாங்கள் அங்கே இருக்க மாட்டோம்னு எடப்பாடி சொன்னா மிகப்பெரிய வார்த்தை, அது ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும்.
ம். ம், ம்,
அப்படி சொல்லட்டும், விவாதிப்போம்.
ம்.
யாரோ ஏதோ சொன்னாங்களே சார்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
ம். சரி, ஓ, டிடிவி தினகரன் கூட புரியுது. ஓபிஎஸ் எப்படி இருப்பார் என்டிஏ, என்ன ரோல்ல இருப்பார் புரியல.
ஏன் இதுல என்ன பிரச்சனை இல்லை? அவர் ஒரு அமைப்பா அவர் ஒரு அமைப்பா இருப்பாரு சார்.
எடப்பாடி பழனிசாமி ரெட்டலைன்ற ஒரு ரோல், தனி கட்சியா?
தாமரையில நிக்க விருப்பம் இல்லைன்னா அமமுக சின்னத்துல வாங்கி கூட நிப்பாரு.
ஓ,
இல்ல சூழல் ஒரு மாதிரி வந்தா எல்லாருமே ரெட்டலையில நிக்கிற காலமும் வரலாம். மறுக்க முடியுமா உங்களால? இன்னும் ஆறு மாசம் இருக்கு. இல்ல ஆறு மாசம் இருக்கா?
இருக்கு.
எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்கன்னு வச்சுங்க,
எடப்பாடி உறுதியா, அவருடைய உறுதியான கொள்கையில ஒண்ணு சார் அது.
ஒண்ணு சேர்றான்னு வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் நான்.
ஓகே.
எடப்பாடி அந்த கொள்கையில மட்டும் உறுதியா இருந்தார். எந்த காலத்துல பிஜேபியோட கூட்டணியே கிடையாது, அதுலயும் தானே உறுதியா இருந்தார். அந்த உறுதியை நம்புனீங்கல்ல?
ம்.
நம்புனீங்களா?
ஆமா.
அந்த உறுதி இன்னைக்கு என்னாச்சு? குப்பையில கிடக்கு. சரிதானா? ஸோ பிரயோஜனப்படுகிற விஷயங்கள்ல உறுதியை காட்டணுமே தவிர ஒரு மண்ணுக்கும் உதவாத விஷயத்தை உறுதியை காட்டி ஒரு தலைவருடைய இதை சிதைச்சிக்க கூடாது.
ம். இல்ல அது முக்கியம் இல்ல, அதை பிரிந்து நின்று அதுல.
அதனாலதான் அவர் சொல்லட்டுங்கிற நான்.
ம், ம், ம்.
அவர் வாயிலிருந்து வர்ற வார்த்தைக்காக நீங்களும் காத்திருங்க, நானும் காத்திருக்கிறேன். இன்னைக்கு தினகரனும் ஓபிஎஸும் என்டிஏல இருக்கிறாங்க.
ம்.
அதை என்டிஏக்கு தேசிய அளவில் தலைமை வகிக்கிற பிஜேபி என்டார்ஸ் பண்ணுது. ஏன்னா சார் அமித்ஷா வரும்போது அவங்க பார்க்கலையே. அமித்ஷா வந்து என்ன அமமுக செயல்வீரர் கூட்டத்துக்கு வந்தாரு, பிஜேபி நிர்வாகிகள் கூட்டத்துக்கு வந்தாரு, மீனாட்சி அம்மன் கோயில்ல சாமி கும்பிட வந்தாரு.
ம்.
ஏன் எடப்பாடி போய் பார்க்கல? ஏன் தினகரன் போய் பார்க்கல? பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பார்க்கல.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
ஸோ இதுல எடப்பாடியுடைய முடிவு என்னன்னு தான் பார்க்கணுமே தவிர அவர் வெளிப்படையா சொல்லாத வரைக்கும் அவர்களுக்கு எந்த சிக்கலும் இருக்கிறதா நான் பார்க்கல.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.